ராமரை பார்க்க போறேன்னு சொன்னார்ல செங்கோட்டையன், ராமர்னு மோடியை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஹரித்துவார் போறேனுங்க. ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. அதனால கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
நூற்றி முப்பது தொகுதிகளுக்கு மேல வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா மதுரையில எல்லாம் அமோக வரவேற்பு இருந்தது.
கூட்டம் முடிஞ்சு காசு வரலன்ட்டு தகராறுலாம் நடந்துச்சு பாத்தீங்களா? ஏன் செங்கோட்டையனை இயக்குறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மிரட்டி கூட்டணி கொண்டு வந்துட்டார்.
ஆக இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.
நான் செய்த பெரிய தவறே பாஜகவோட கூட்டணி வைத்ததுதான், இனிமேல் வந்து அதை வந்து பண்ணக்கூடாது.
சசிகலா உள்ள வந்துட்டா, டிடிவி தினகரன் உள்ள வந்துட்டா, மீண்டும் ஓபிஎஸ் உள்ள வந்துட்டா, இவங்க எல்லாம் சேர்த்து நம்மளை காலி பண்ணுவாங்க.
அண்ணாமலை தான் செங்கோட்டையன் பின்னாடி இருக்காங்க. அவர் கீ கொடுக்க கொடுக்க தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க.
கட்சியுடைய நலன் கருதி சொல்லியிருக்காரு, என் நலன் கருதி அல்ல.
அரசியல்ல இன்னைக்கு சொல்றதை நாளைக்கு மறந்துடுவாங்க, நாளைக்கு சொல்றதை நாளைக்கு மறந்துடுவாங்க. இது வந்து இயல்பு தானே.
திமுக மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு போர்ஸா இருக்கு இல்லையா அந்த கூட்டணி?
ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸா இருக்குதா சார்?
எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலேயே கொஞ்சம் சிந்திக்கிற ஆற்றல் இருந்தா பிஜேபி கூட்டணி விட்டு வெளில வரும்.